உலகெங்கும் வாழும் என் இனிய சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்து வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் முதல்ல நன்றி. பதிவுல என்ன பார்க்குறோம்னா, 2025 ஆகஸ்ட் மாதம் சிம்ம ராசிக்கான ராசி பலன்களை பார்க்குறோம். முதல்ல கிரகங்களுடைய மாறுதல், அதனால நமக்கு என்ன பலன்கள் மாறுது அப்படிங்கிறதையும், அடுத்தது சிம்ம ராசிக்கு எந்தெந்த தினங்கள் சந்திராஷ்டமங்கள் அப்படிங்கிறதும், மூன்றாவதா சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் மகம் பூரம் உத்திரம் ஒன்னாம் பாதத்து வரைக்கும் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஆகஸ்ட் மாதத்திற்கான சுப நாட்கள் எது எது, அசுப நாட்கள் எது எது, யோக நாட்கள் எது அப்படிங்கிறதையும் தனித்தனியா பார்க்குறோம். அது சுப அசுப யோக நாட்கள் அப்படிங்கிறது தனிப்பட்ட பிரத்யேகமான ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும், இது பொது பலன் இல்லை, ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் உண்டான சுப அசுப நாட்கள். அதனால இதை ஒவ்வொரு நாளும் ஒரு வேலையை ஆரம்பிக்கிறப்ப இன்னைக்கு நாள் நமக்கு எப்படி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு ஒரு வழிகாட்டியா தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த சார்ட் கொடுக்குறோம். எல்லாரும் இதை வந்து ஒரு வழிகாட்டியா நீங்க இதை வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. சிம்மராசி நேயர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் ஆகஸ்ட் 2025 உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு தனவரவு கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். எப்படின்னெல்லாம் தனவரவு தடைப்பட்டு இருந்ததோ அத்தனையும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். ஏன் அப்படின்னா பணவரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 2, 5, 8, 11 இந்த 4 இடங்கள்லையும் கிரகங்கள் இருக்கிறது பணவரஸ்தானம். பணவரஸ்தானம் 4 இடங்கள், 4 இடமும் பணவரஸ்தானம் சொல்லுவோம். நல்ல தனவரவை கொடுக்கக்கூடிய இடங்கள். அந்த தனவரவை கொடுக்கக்கூடிய இடங்கள்ல உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாயும், 5ஆம் இடத்துலையும் 5ஆம் இடத்துக்கு குரு பார்வையும், 8ஆம் இடத்துல சனியும், 11ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இருக்கிறது மிகச்சிறந்த ஒரு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு செல்வ செழிப்பை வாரி வழங்கக்கூடிய ஒரு மாதம். ஆனா மாத ஆரம்பத்துல சூரிய பகவான், உங்க ராசியினுடைய அதிபதி சூரிய பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல 16ஆம் தேதி வரைக்கும், 16/8 வரைக்கும் இருக்காரு. இப்போ 16/8 வரைக்கும் சூரிய பகவான் இருக்கிறதுனால விரயஸ்தானம், அயனசயன பகவான் விரயஸ்தானத்துல இருக்கிறது. தந்தையினுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனம் அதிகமா எடுத்துக்கணும். அரசு சார்ந்த ஆதாயங்கள் கிடைப்பதுல தடைபடும். அதே சமயம் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திற்கும் விரயஸ்தானத்திற்கும் அதிபதியுமான அயனசேன ஸ்தானாதிபதியுமான புதன் பகவானும் அங்க கூட அமர்ந்திருக்கிறப்போ உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்து இருக்கிறப்ப தாய் மாமன் வழியில டாக்குமெண்ட் இதுல கையெழுத்து போடுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, இதுல எல்லாம் வந்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறது ரொம்ப சிரமம் 16ஆம் தேதி வரைக்கும். பட் ஆனால் 16ஆம் தேதிக்கு மேல உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சிக்கு வர்றார். ராசிநாதன் சூரியன் ராசியிலேயே ஆட்சிக்கு வர்றதுனால அப்ப அது வந்து காலபுருஷனுக்கு பூர்வ புண்ணிய சாம வர்றதுனால பூர்வீக சொத்துக்கள்ல தந்தை வழியா வரக்கூடிய பூர்வீக சொத்துக்கள்ல உங்களுக்கு ஆதாயம் உண்டு, தந்தை வழியில ஆதாயம் உண்டு, மேல் அதிகாரிகள் அரசு மேல் அதிகாரிகள ஆதரவு உண்டு. இதுவரைக்கும் தடைப்பட்டிருந்த அரசுகிட்ட வர வேண்டிய அனுகூலங்கள் அதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். கூடவே சுக்கிர பகவான், அந்த கேது பகவான் இருக்கிறதுனால கேது பகவான் உங்க ராசிக்கு 3, 10க்கு உண்டான சுக்கிர பகவானுடைய சாரம் பெற்றிருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் வழிபாடுகள் அதிகப்படுத்துறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபடுறது, ஏன்னா கேது பகவான் சூரியனுடைய இடத்துல இருக்கிறதுனால பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபடுறதும் சிவாலய வழிபாடும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உறுதுணையா ஒரு நல்ல சிறப்பை கொடுக்கும். உங்க ராசிக்கு 3ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதியான சுக்கிர பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல வர்றார். 10ஆம் இடத்த தேதி 11ஆம் இடத்துல வர்றாரு. 20ஆம் தேதி வரைக்கும் 28 வரைக்கும் லாபஸ்தானத்துல இருக்கிறார். அப்ப நீங்க செய்யக்கூடிய செயல்கள் மூலமா உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு லாபம், மிகச்சிறந்த ஒரு தனவரவு கிடைக்கிறது. தொழில், சொந்த தொழில் செய்யறவங்களுக்கும் ஆடை ஆபரணம், லக்ஸூரியஸ் பொருள், பெண்கள் சார்ந்த பெண்கள் அணியக்கூடிய அணிகலன்களை விற்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அது வந்து ஒரு அற்புதமான ஒரு நல்ல தனவரவை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். 20ஆம் தேதிக்கு மேல சுக்கிர பகவானும் உங்களுக்கு விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால 3 கிரகங்கள் விரயஸ்தானத்துல இந்த மாசத்துல இருக்கு. அதனால சுப விரயங்களை வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் கிடைக்கக்கூடிய எல்லா தனத்தையும் சுப விரயமா மாத்திக்கணும், அல்லது சேமிப்பா மாத்திக்கணும். அப்படி கையில மட்டும் வச்சிருந்தீங்க அப்படின்னா அது எல்லாமே காணாம போயிடும். அதனால சுப விரயங்களை அதிகமாக்கிறது மிக மிக நல்லது. அதுக்கப்புறம் இந்த மாசத்தினுடைய இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, உங்களுடைய சுக பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்திற்கு வண்டி வாகன யோகங்கள், தாய் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திற்கும் தந்தையினுடைய ஸ்தானம் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்திலே அமர்ந்து தன்னுடைய பாக்கியஸ்தானம், சொந்த வீடான பாக்கியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு மிகச்சிறந்த ஒரு அற்புதமான ஒரு அமைப்பா இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ஏற்கனவே முதலே சொல்லியிருக்கிறோம். அதுல இது அதுக்கு மேல ஒரு மிகச்சிறந்த ஒரு நல்ல தனவரவை கொடுக்கக்கூடியது. யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்யறவங்க, வண்டி வாகனங்கள் வாங்கி விற்கிறவங்க, மெக்கானிக்கல் துறையில இருக்கிறவங்க, இரும்பு தொழில் செய்யறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா இது இருக்கு. அடுத்து உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கும் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கும் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கும் ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானம் சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திற்கும் அதிபதியான குரு பகவான் உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல வந்திருக்கிறார். பஞ்சமாதிபதி லாபஸ்தானத்துல அமர்ந்து தன்னுடைய வீட்டையே பார்க்கிறார். பாக்கியாதிபதி தனஸ்தானத்துல அமர்ந்து தன்னுடைய வீட்டையே பார்க்கிறார். ஆக செல்வ செழிப்பு மிக்க ஒரு அற்புதமான ஒரு மாதம். ஆயுள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். திருமணத்திற்கு குழந்தைகளுக்கு முயற்சி பண்றவங்களுக்கெல்லாம் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் சிம்ம ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம். சரி, இப்ப சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா 12/8/25 காலை 6 மணி முதல் 14/8/25 காலை 9 மணி வரைக்கும் சந்திராஷ்டமங்கள். மகம் நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் ஆகஸ்ட் 1, 3, 5, 7, 9, 11, 13, 15, 19, 21, 24, 26, 29, 31. அசுப நாட்கள் ஆகஸ்ட் 14, 17, 25, 27, 30. யோக நாட்கள் ஆகஸ்ட் 9, 11. பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் ஆகஸ்ட் 2, 5, 6, 8, 10, 12, 14, 16, 20, 22, 25, 27, 30. அசுப நாட்கள் ஆகஸ்ட் 15, 18, 26, 29, 31. யோக நாட்கள் ஆகஸ்ட் 10, 12. உத்திர ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் ஆகஸ்ட் 1, 4, 6, 7, 9, 11, 13, 14, 17, 21, 23, 26, 29, 31. அசுப நாட்கள் ஆகஸ்ட் 5, 15, 19, 27, 30. யோக நாட்கள் ஆகஸ்ட் 11, 13. இது சில தினங்கள் விடுபட்டிருக்கும், அதெல்லாம் மத்திய பலன்களை கொடுக்கக்கூடிய நாட்கள். நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்க வேண்டும் என்று வேண்டி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.